காஞ்சிபுரம் ஒன்றியத்தில் நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமினை அமைச்சர் காந்தி பார்வையிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். காஞ்சிபுரம் ஒன்றியம் தாமல் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமினை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை மயிலாப்பூர் செயின்ட் பீட்ஸ் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப் பள்ளியில் நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமினை அனைத்து மாவட்டங்களிலும் துவக்கி வைத்ததையொட்டி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் ஒன்றியம் தாமல் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமினை தொடர்ந்து தாமல் கிராம பொதுமக்கள் மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் போன்ற பல திட்டங்கள் மூலம் மருத்துவ சேவைகள் செய்து தமிழ்நாடு அரசு நலன் காக்கும் ஸ்டாலின் மூலம் அனைத்து வித மருத்துவ சேவைகளும் ஒரே இடத்தில் கிடைக்க செய்தது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்து 7 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு அடையாள அட்டைகள், 4 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டைகளும், 13 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களும் மற்றும் இம்முகாமில் சிறப்பாக நடைபெற பணியாற்றிய மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள், 7 பயனாளிகளுக்கு தொழிலாளர் நல வாரிய அட்டைகளையும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan, Kanchipuram ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடி குமார், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார், இணை இயக்குனர் திரு ஹிலாரினா ஜோசிட்டா நளினி, மாவட்ட சுகாதார அலுவலர் ரா. செந்தில், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் VM Kumar, தலைமை செயற்குழு உறுப்பினர் MS Sukumar, மருத்துவ குழுவினர், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இருக்காதுன்னு தான் நான் கருதுறேன்.
இதுல பிஜேபியோட இது இருக்கு, தலையீடு இருக்கு, அதனால அதன் பேர்ல தான் செங்கோட்டையன் வந்து பேசுறாரு, அவரோட உள்நோக்கம் வந்து பிஜேபி தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்ல, எனக்கு என்னன்னா அதுல சந்தேகம்னா, பிஜேபியினுடைய ஏஜென்டா தான் திரு எடப்பாடி பழனிசாமியை செயல்பட்டு இருக்காரு. அப்ப பிஜேபியினுடைய ஏஜென்ட்டாக பல பிரிவுகள் அதிமுகவில் உருவாக்கி வைத்திருக்கிறாங்க போது அதை பத்தின விவரங்கள் ஒவ்வொன்றா அவங்கவுங்க வரும்போது தான் தெரியும். ஏன்னா முதல்ல எடப்பாடி பழனிசாமி ஒரு பிஜேபியோட ஃபர்ஸ்ட் ஏஜென்ட், செகண்ட் ஏஜென்ட்டா இப்ப நீங்க சொல்றீங்க கூட, அது மாதிரி இன்னும் எத்தனை ஏஜென்ட்ஸ் இருக்காங்கன்றது அமித்ஷா அவரை கேட்டால் தெரியும் என்று கருதுகிறேன்.
இப்போ அதிமுக பல அணிகள் இருக்கு. இது வந்து நீங்க உங்களுக்கு சாதகமா பாக்குறீங்களா, பாதகமா பாக்குறீங்களா? எப்படி
இல்ல, ஒருங்கிணைந்தே அவங்க வந்தாங்கனாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய நல்லாட்சி இன்றைக்கு மக்களிடம் சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறது. அந்த சாட்சி எங்க வெளிப்படும்னா 2026 மாபெரும் வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதனால அதிமுக பிளவு, அதிமுக ஒன்றா, இதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. மொத்தமா சேர்ந்தே வரட்டும்ன்றனாங்க. அதையும் சந்திக்கிறதுக்கு தலைவர் தயாரா தான் இருக்காரு.
இப்போ அந்த ஒற்றுமை அப்படிங்கறத வந்து நல்லதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிஜேபி வந்து கருத்து சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க சொல்றவங்க அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா என்னைக்கோ ஒற்றுமைப்படுத்தி இருக்கலாம். அதனால அது உங்க எல்லாருக்கும் தெரியும். பாஜக தான் அதன் பின் கருவியாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆக்டோபஸ் தன்னுடைய பணியை தொடங்கிவிட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுக விழுங்க பார்க்கிறது. விழித்துக் கொள்வோர் பிழைத்துக் கொள்வார்கள்.